ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் நம்ம பார்க்க போகிறது நம்ம Rainbow channel Rainbow FD9CS channel. என் பேர் சுசீலா. நான் வந்து இன்றைக்கி காமிக்க போகிறேன் இந்த முருங்கைக்காய் வெஞ்சனம். முருங்கைக்காய்னா நம்ம நேற்று ஒரே சித்திரை மாதம் சூறாவளி காற்றடிச்சு மரமே விழுந்துருச்சு, முருங்கை மரம் விழுந்துருச்சு. விழுந்ததெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிஞ்சுகளாகவும் இந்த நிறைய அந்த மாதிரி பிஞ்சியாக இருந்துச்சு. இந்த பிஞ்சியெல்லாம் வேஸ்ட்டாக போகும். இந்த பிஞ்சியெல்லாம் நல்லா சமையல் பண்ண தெரிஞ்சால் எல்லாமே நல்லா சாப்பிட்லாம். அது மாதிரி சமையல் பண்ணவும் தெரியணும், சாப்பிடவும் தெரியணும். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன பிஞ்சிகளை எப்படி சமையல் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். அது வேஸ்ட் ஆகாமல் இந்த எந்த ஜாமானையும் வேஸ்ட் ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணிடணும். அதுதான் எவ்வளோ விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே காசு ஒன்றுமே இதில் ஒன்றும் கிடைக்காது. நம்ம வீட்டில் நம்ம சமைக்கலாம், ஆனால் விற்காது. இது இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி காய் விற்க பெருசு பெருசு முருங்கைக்காய் தான் விற்கும். இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி நூல் நூலாக தொங்குற இந்த மாதிரி காயெல்லாம் விற்காது. ஆனால் மரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நூல் நூலாக காய் பிடுங்கி சமைக்கலாம். ஏன்னா எப்போ பெருசாயிருமோ அப்போ நம்ம ஒரு மரத்துக்காய் நம்ம ஒரு ஆளாக சாப்பிட முடியாது. அதனால் நம்ம அப்பயே இருந்து இந்த மாதிரி நூல் நூலாக இருக்கிறப்பயே நம்ம நல்லா சமையல் பண்ணால் நிறைய காய் சாப்பிடலாம். இப்போ பார்ப்போம் நம்ம எப்படி இதை வெட்டுறது எப்படின்னா ரொம்ப ஈஸி. நம்ம தட்டாங்காய் ஒடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒடிச்சிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்கள், இதில் நாரே இருக்காது. அதே மாதிரி இதை சமையல் பண்ணால் வாயிலையும் நார் வராது. அந்த ஸ்டேஜில் இருக்குது இது. அதுக்கு எதுக்கும் கொஞ்சம் முத்துனது கூட நம்ம சமையல் பண்ணலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து வாயில் நார் வராது. இப்படி இந்த மாதிரி வெட்டிக்கிறணும், பொடிசாக வெட்டணும். நீள நீளமாக தட்டாங்காய் வெட்டின மாதிரியேவும் வெட்டிக்கிறணும். இப்போ இந்த மாதிரி பூரா காய் வெட்டியாச்சு. பிஞ்சு காய் தான் பூரா வெட்டியாச்சு. வெட்டிட்டு இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி சேர்த்து வச்சுருக்கேன். இந்த இதையும் சேர்த்து நம்ம சமையல் பண்ணுவோம்.
இந்த மாதிரி வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இது மசாலாவுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், அதாவது சின்ன ஒரு பல்லாரி வெங்காயம் தான், சின்னதாக ஒரு வெங்காயம் வெட்டிக்கிட்டேன். வெள்ளைப்பூடு, வத்தல் 2-3 வத்தல் உரப்புக்கு எடுத்திருக்கேன். தக்காளி, அப்புறம் ஒரு மாங்காய் துண்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஏன்னா ஆம்ச்சூர் போடலாம் இதில் லாஸ்ட்டில் ஆம்ச்சூர் போட தேவையில்லைன்றக்காண்டி க்ரீன் மாங்காவே தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் இஞ்சி போடல. இஞ்சி இருந்தால் ஒரு துண்டு போடுங்க. இங்கே வந்து மஞ்சப்பொடி, தனியா பொடி, ரெட் சில்லி பவுடரு, சீரகப்பொடி, உப்பு, பெருங்காயம். இது தாளிக்கிறதுக்காக வேண்டி 2 பிரிஞ்சி இலை, ஒரு வத்தல், சீரகம், வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம், ஒரு பெரிய தக்காளியில் அரைக்கிறதுக்காண்டி இந்த இங்கே வெட்டி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு காப்பங்கு இங்கே வெட்டி வச்சுருக்கேன் வெண்ணெயில் போட்டு வதக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் மிக்சியில் அரைக்கிற ஜாமானை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி மசாலா, இது வந்து ஹல்கா மசாலா சொல்லுவாங்க. இது வந்து லேசான ஸ்மூத் மசாலா. இது வந்து ஹார்டு மசாலா சொல்லுவாங்க. நம்ம இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ஹார்டாக நம்ம மசாலா ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதுக்காக வேண்டி இது கொஞ்சம் கொஞ்சமாக இது சீரக போட்டு தனியாக போடுறது தான். நம்ம வீட்டில் நம்ம அரைக்கிற மசாலா அதை வச்சு இதுக்கு பதிலாக அதையும் யூஸ் பண்ணி செய்யலாம். அது பிடிக்க அந்த மசாலா டேஸ்ட் வேணுன்றவங்க அந்த மசாலா வீட்டு மசாலாவை போட்டு செய்யுங்க. உங்கள் கையில் எந்த மசாலா இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றுவோம். எண்ணெய் காய் நிறையா இருக்குது. எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டு வறுத்து எடுத்துருவோம். இப்போது உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு 2 பிரிஞ்சி இலை, ஒரு வத்தல், சீரகம். சீரகம் நல்லா பொரியுது. பொரிஞ்ச உடனே இந்த வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தில் இந்த தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு இந்த உப்பை கொஞ்சம் போட்டுருவோம். அப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கும். இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலா போட்டு வதக்க போகிறோம்.
இப்போ இது வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த காமிச்ச மசாலா மல்லித்தூள், சீரகத்தூள், ரெட் சில்லி பவுடர், உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பவுடர் எல்லாம் இங்கே போட்டு வதக்க போகிறேன். இப்போ இந்த காயையும் சேர்த்து போட்டு வதக்க போகிறேன். ஏன்னா காய் நிறைய இருக்குது, வேக நேரம் ஆகும். அதனால் இங்கேயும் போட்டு சேர்த்து போட்டு வதக்கிடுவோம். கூடயே இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுருவோம். வறுத்து வச்ச உருளைக்கிழங்கு போட்டு நல்லா பிரட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த முருங்கைக்காயில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் வெளியில் வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி வெளியில் வந்த பின்னாடி தான் நம்ம வெளியிலேருந்து தண்ணி ஊற்றணும். இப்போ இதை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், தண்ணி ஊற்றிடுவோம். இந்த தண்ணியில் தான் ஓடி வேந்தால் தான் இது நல்லா வேகும். எவ்வளோ தூரம் நார் எடுக்க முடியுமோ எடுத்திருக்கேன். ஆனால் நாரே இல்லை இதில். ஒவ்வொரு காயில் நார் இருந்ததை லேசாக எடுத்துட்டேன் நான். இது நிறைய காய் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஓடி வேகட்டும். நல்லா ஓடி வெந்தால் தான் இது வேகும். ஏன்னா பிஞ்சு காய் குழையாது, பயப்பட வேண்டாம், குழையாது, ஓடி வேகணும். பாருங்க, காய் நல்லா வெந்து வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. நம்ம குழம்பா வேணும்னா இது கெட்டியாக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது. குழம்பா வேணும்னா நம்ம முன்னாடியேவும் கொஞ்சம் தண்ணிக்கான உப்பு சேர்த்து போட்டு காய் குறையா போடணும் குழம்பு வேணும்னா. இப்போ நம்ம வெஞ்சனமாக காய் என்கிட்ட நிறைய இருக்கிறதுனால நான் நிறையா காய் போட்டு வெஞ்சனமாக செஞ்சிட்டேன். ஏன்னா முருங்கை மரம் விழுந்துருச்சு, அது காய் வேஸ்ட்டாக போகும் அப்படின்ட்டு இந்த மாதிரி வெஞ்சனமாக செஞ்சுட்டேன். குழு குழுன்னு வெஞ்சனமாக செஞ்சுட்டேன். இந்த மாதிரி செய்யணும். இப்போ இதில் ஒரு கரண்டி நெய் ஊற்றுவோம். ஒரு கரண்டி நெய் ஊற்றிருக்கு சின்ன கரண்டிக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருவோம்.
இந்த மாதிரி இது ரெண்டு நேரம் செய்கிற காயை நான் ஒரு நேரமாக செஞ்சுருக்கேன். ஏன்னா நிறைய காய் இருந்தனால. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ செய்யுங்க. இந்த மாதிரி வெஞ்சனமாகவும் செய்யலாம், இதையும் காயை குறைச்சிட்டு குழம்பாகவும் செய்யலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வேர்டு பண்ணுங்கள், வீடியோ ஃபார்வேர்டு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. முருங்கைக்காய் பிஞ்சி வெஞ்சனம்.